அபிமேனன் ஹாய், வாங்க. வணக்கம் அபிமேனன். சாப்பிட்டீங்களா? Like done, thank you Abimenan. இரவு வணக்கம் மேடம். இரவு வணக்கம் அபிமேனன். சாப்பிட்டாச்சா மேடம்? இல்லை அபிமேனன், இன்னும் சாப்பிடல. இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சோறு, முட்டை பொரியல், ரசம். சோறு, முட்டை பொரியல், ரசமா? எங்கள் வீட்டில் தோசை, தேங்காய் சட்னி. வாங்க சாலமன் அண்ணா. லைக் சிக் ஓ, thank you அண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா நைட்டு? வணக்கம் வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களாண்ணா?
மோகன் ஹாய், வாங்க, வணக்கம். ஹாய் மோகன், வணக்கம். வீட்டுக்கு போயாச்சா? வீட்டுக்கு வந்தாச்சு சலமன் அண்ணா. மல்லிகை கடை எனர்ஜி மேடம். மளிகை கடை எனர்ஜியா? என்ன சொல்றீங்க அபிமேனன்? மளிகை கடை எனர்ஜி மேடம் அப்படின்றீங்க. ஏன் மளிகை கடையில் வேலை பார்த்தா எனர்ஜியா இருப்பாங்களா?